அடி இங்கே இங்கே இந்த தெரியுதா? இந்த அடி வண்டி விட்டு சப்புன்னு. அந்த இடம் எப்படி இருக்க?
செம்மையா இருக்குடா விஜய். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஊற்று ஊற்று. கோவை குற்றாலம் தாங்க வந்திருக்கோம். அங்கெல்லாம் இருந்து வந்தாச்சு. இப்போ பஸ் ஏற நிற்கிறோம். பஸ் ஏறியாச்சு.
இனி அங்கே போய் இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும்.
அங்கேருந்து நடந்து அப்படியே பஸ் ஏற கிளம்பிடுச்சு, மூவிங் ஆயிடுச்சு. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க. நம்ம வந்து என்ட்ரன்ஸ் ஆயாச்சு.
இதான்
பஸ்ஸில் போகிறக்காண்டி டோக்கன்லாம் எடுத்து
ம். இது வந்து ஸ்நாக்ஸ் வந்து கவரெல்லாம் கொண்டு போகக்கூடாதான்.
பிளாஸ்டிக் தடைப்பட்டுருக்கு.
ம். அதனால் நம்ம க்யூனில் போயிட்டுருக்கோம்.
நீங்களும் போனால் கூட பிளாஸ்டிக் எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க.
ஆமாம்.
பிளாஸ்டிக் அங்கே போடவும் செய்யாதீங்க.
ம்.
மரம் வளர்ப்போம், அதை வளர்ப்போம்.
ஆமாம். இங்கே பாருங்க, இந்த வீடு அழகாக இருக்குதுங்க. நாங்கள் வரும்போது இந்த வீடை பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. இது வந்து ஒரு நாள் வந்து ரெண்டாயிரம் ரூபாயாமா ஸ்டே பண்ண.
ஸ்டே பண்ணுறது ஆத்தாடி.
ஆமாம், வேன் அந்த நிற்கிது பாருங்கள். இந்த வேனில் தான் எல்லாருமே கொண்டு போய் விடுவாங்க. அங்கேருந்து நிறையா வேன் இருக்குது, அதில் ரிட்டர்ன் வந்துக்கலாம்.
இல்லை, வேன்லாம் அதிகமாக இருக்குது வேணுமா, செம்மையாக போக போக வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஆமாம்
ஆனால் வந்து இங்கே
ஆமாம். இங்கே பாரு ராஜி, அதே மாதிரி மேப் இங்கே ஒன்று போட்டிருக்காங்க.
ஆமாம், இதுக்குள்ளே தான் இனிமேல் நம்ம நிற்கிறோம்.
எனக்கு ஏதாவது மயிலும் கங்காரும் சேர்ந்து நிற்கிற மாதிரியே தெரியுதுடா.
வாவுன்னா என்னம்ல சொல்லுவா, விஜய் இங்கே யானை வருமா, இங்கே யானை வருமா அப்படின்ட்டே இருப்பா.
யானை இருக்கா?
இப்போட ரீசெண்டாக எங்கடி போனோம்?
பாருங்க பாரு, இந்த என் நண்பன் அங்கே உட்காந்துருக்கான் பாருங்க.
ஈசா போயிட்டு இருந்தோம். ஆமாம், உங்கள் அப்பா ம்
ஜூம் பண்ண எப்படி தெரியுதா? என்ன மாதிரியே சாப்பிட்றியான்.
ஆமாடிமா.
செருப்பு பிஞ்சிரும். நம்மள வேச்சுக்கு சொன்னாங்க பாருங்க மேப். இந்த மேப் வழியாக தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
இந்தா வேணி தண்ணி குடிக்கிறா.
ஆ, அது தண்ணி கிடையாது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும் ஜூஸ் அது.
ஜூஸு ஜூஸு
நான் வந்துட்டு பாருங்க, நக்கி நக்கி நல்லா குடிக்குது. ஆனால் அதில் ஜூஸே இல்லை, பாவமாக இருந்துச்சு எனக்கு. சரி தண்ணி தாகத்தில் தான் இருக்குது போல இருக்குது, நம்ம ஏதாவது இப்போ பண்ணலாமான்னு நினச்சி இந்த தண்ணியை ஊற்ற சொன்னால் அது பாருங்க கடிக்கிற மாதிரி வருது. வேன் வந்துடுச்சுங்க. இந்த வேனில் நம்ம ஏறுவோமா என்னன்னு தெரில. இந்த ஒரு வேன் வருது, இதில் தான் ஏறுவோமா?
எல்லோ கலர், இதில் தான் ஏறுவோம். ஆமாம்,
ஆமாம், இதில் தான் ஏறுவோம். நீங்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா? கூ இன்னைக்கு என்ன சாட்டர்டேவா ஃப்ரைடேவா இன்னைக்கு அது கூட எனக்கு தெரியல.
சாட்டர்டே.
சாட்டர்டே அப்போ இவ்வளோ கூட்டம் வருது.
ஆமாம், லீவ் டே தானே, ஹாலிடே.
ஆ, அது செம்ம லைட்டாக ஆனால் வெயில் அடிச்சிச்சு உண்மையிலேயும்.
ஆமாம்,
ம். நம்ம கூட மழை பெய்யுமோ என்னமோ, ஐயோ அங்கிட்டு வேற போகிறோமே, வெள்ளம் கிதும் வந்துடக்கூடாதுன்னு பயந்துட்டே இருந்தோம்.
அது இல்லாமங்க பாதி தூரம் வந்துட்டோம்.
ஆனால் நாங்கள்
ஒரு பேக்கரியில் உட்காந்து சொல்கிறாங்க, தம்பி எங்கே தடையப்பா, இப்போ அலோடு இல்லையேப்பா.
ஆ ஆ எங்கே போகிறீங்க தம்பி அப்படின்னு கேட்டாங்க.
தண்ணி ஊற்றுவோமா?
நம்ம குற்றாலம் போகிறோம்னு சொன்னோம். இங்கே பாருங்க மரம் செடிலாம் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை அங்கே போகாதீங்க, அங்கே தடை பண்ணிட்டாங்கன்னு. அது மீறியும் சரி நம்ம போய் பார்ப்போம், தோல்வியாக இருந்தால் வந்துருக்கோம், எதாக இருந்தாலும் நம்ம நேராக போகலான்ட்டு இறங்கியாச்சுங்க. போயிட்டு வந்தாச்சுங்க. வந்ததும் நமக்கு டிக்கெட்டும் கிடச்சிச்சு, இறங்கியாச்சு. இப்போ இங்கேருந்து வந்து எத்தனை கிலோமீட்டர் விஜய் நடக்கணும்?
ஒரு கிலோமீட்ரு.
ஒன் கிலோமீட்டர். ஆனால் குளு குளுன்னு அந்த வண்டியோடைய சவுண்டு, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
செம்மையாக இருந்துச்சு. கிச்சு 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 கிச்சுன்னு.
ஆ கீச்சு கீச்சுன்னு ஐயோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஏதோ அமேசான் காட்டுக்குள்ளே நம்ம தனியாக போகிற மாதிரிக்கு இருந்துச்சு.
ம்.
இந்த அங்கே ஒரு பாதை மாதிரி தெரியுதாங்க, இது வந்து பழைய பாதையாம்மா.
பழைய பாதை.
எண்ணி போக போக நல்லா ஜூமில் காமிப்பான் பாருங்க விஜய். ஆனால் எனக்கு ஒரு டவுட்ரா விஜய், இங்கேருந்து அவ்வளோ தூரம் தான் இருக்குது, எப்படி போவாங்க?
ஆனால் வந்து அந்த பா ஆ ஏய் பார்த்து வா. ஏ
இதில் மேலே ஏறி போகிறதுக்கு செம்ம த்ரில்லிங்காக இருந்தது, நல்லா இருந்துச்சு உண்மையிலேயும்.
ம்.
ம் மொத்த குற்றாலமும் தெரிஞ்சிச்சு.
மொத்தம் ம்.
இதில் அருவி தெரியும் தான், ஆனால் கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல.
ஓ ஒட்டுமொத்த வியூஸையும் இங்கே தெரியாது. நானும் நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுல.
ஆ நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுச்சு.
ஏய் யாரும் அந்த கம்பி விட்டு வெளில போகக்கூடாது.
அது மேலேருந்து அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு திருநூறு மாதிரி விழுந்துச்சு, அழகாக இருந்துச்சு.
அங்கே அந்த அந்த அருவி போய் பாரு.
பார்த்தீங்களா எவ்வளோ இந்த காட்டுக்குள்ளே யானை இருக்குமாடா விஜய்?
ஆமாங்க. தெரியுதா? இந்த ஆரம்பிச்சிட்டா பார்த்தீங்களா?
இந்த தண்ணி தெரியுதா?
யானை அங்கே ஒரு யானை இல்லாமல் எப்படி
அவன் ஜூம் பண்ணி காமிக்கிறான் பார்த்தீங்களா அந்த தண்ணி.
ஆனால் கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல.
இருக்கும்? யானைலாம் இருக்குண்டி.
என்னெல்லாம் சிங்கம்லாம் இருக்குமாடா?
சிங்கம் இருக்குமா என்னன்னு தெரியல.
அங்கே வேறு அதான் குற்றாலம் சி கோவை குற்றாலம்
ம் இங்கே பாருங்க, இந்த பாதையில தான் போகணும்.
சிங்கம்லாம் இருக்காது, யானை தான் இருக்கும்.
இங்க பாருங்க, தெரியுதா அந்த தண்ணி தெரியுதா?
கோவை குற்றாலம்.
அந்த ரெண்டு மரத்துக்கு இடையில எவ்வளோ தூரத்தில் நின்றுட்டு இருக்கிறோம் பாருங்க.
அவங்க அவங்க அண்ணத்தை தீட்டியிருக்காங்க.
பாருங்க எல்லாம் முத்திரை பதிச்சு வச்சுருக்காங்க.
ம்.
நம்மளும் கொஞ்சம் பதிப்போன்ட்டு எட்டிட்டேன் கேட்பினேன், ஆனால் பதிய மாட்டேன்ருச்சு. இங்கே பாருங்க, ஒரு தண்ணி வேற லெவலில் இருக்குது, குளிச்சுட்டு இருக்கிறாங்க தெரியுதா?
பா.
ம் செம்மையாக இருக்கு வர்றா விஜய்.
ஆனால் சரியான குளிருங்க.
ஆமாங்க, நான்லாம் என்ன பண்ணேன், குளிருதுன்னு தெரிஞ்சு வடிவேலு தள்ள தண்ணி தெளிப்பாங்கல்ல அது மாதிரி விஜய் குளிச்சாச்சு வா போகலாம், சாவடிச்சிட்டு உள்ள இருக்கு அப்படின்ட்டியா.
ஆ. ஆனால் வந்து இங்கே வந்து நம்ம ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துடலாங்க.
ஃபோனையும் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து கொடுக்கலான்ட்டு.
எங்களுக்கு பயமாயிருச்சு, ஐயோ.
ம்
அந்த இடம் எப்படி இருக்க?
செம்மையா இருக்குடா விஜய்.
வேற லெவலில் இருக்கு. பார்த்து சதறிட்டா மேலேருந்து தண்ணி பார்த்துருப்பீங்க, வேற லெவலில் தண்ணி வந்துச்சு. இங்கே ஆள் வேற ரொம்ப, சனிக்கிழமை வேறையா ரொம்ப கூட்டம் வந்துட்டாங்க.
ஐயோ சரியான க்ரௌடு.
இப்போ நம்ம அங்கே போய் குளிக்க போகிறோம். வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். துண்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சு, பேக்குக்கெலாம் வண்டி டிக்கில் போட்டாச்சு. குளிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
அப்புறம் வீடியோ கால்.
பாய்.
ரித்திஸ் ஆட்டத்தை பாருங்க.
குழந்தைங்க எல்லாம் சூப்பராக ஆடுதுங்க. தண்ணினாலே போதும் போகிற குழந்தைங்களுக்கு.
ஆனால்
ஆனால் சரியான குளிருதுங்க. அவன் எப்படித்தான் ரித்தீஷ் விளாண்டான்னு தெரில.
ரித்திஸ் ஆ ரித்திஸ்லாம் சும்மா பைத்தியக்காரி வாடி, அந்த அலைக்கு வாடி.
ஆ இங்கே பாருங்க, என்னை பிடிச்சி இழு இழுன்னு இழுக்கிறான். எனக்கு பயமா இருக்குது. பாருங்க பேய் மாதிரி வருது, வா வான்னு உயிரை வாங்கிட்டான்.
இந்தா நாங்கள் அங்கே இருக்கோம் பாருங்க மேலே எல்லோ கலர்.
பாருங்க விஜய் பாருங்க, தெரியுதா? கண்டுபிடிங்க. யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க விஜய் எங்கே இருக்கிறான்னு. யாருக்கெல்லாம் விஜய் தெரியுதான்னு பார்க்கலாம். பை எங்கே போயிருக்கான்னு பார்த்தீங்களா? நான் சொல்ல சொல்ல கேட்க.
பைத்தியக்காரி உனையும் தாண்டி கூப்பிட்டு போயிருக்கேன்.
அதுக்கப்புறம் லாஸ்ட் போனதா வள்ளுப்ப வள்ளுக்கட்டாயமா என்னை கூட்டு போனியே.
அந்த இருக்கு பாரு. ஆ
ஆ ஆமாம் ஆமாம்,
அதுதான் அது.
நல்லா இருந்துச்சு. ஆனால் அதில் குளிக்க தெரியுமா?
ஆ.
ஐயோ நான் வர்றதெல்லாம் வீடியோ எடுக்கலையாடா?
எது தெரில.
நான் எவ்வளோ பயந்து பயந்து வந்தேன். அது அந்த அக்கா எடுக்கல போல இருக்கு. பயந்து பயந்து வந்தேன், வரவே மாட்டேன்னு கையை பிடிச்சி இழுத்து விடு. ஃபர்ஸ்ட் டைம் இவன் ஒத்தையில போனான், அதை தான் போ அதுதான் நினச்சி நான் உங்ககிட்ட சொன்னேன். செகண்ட் டைம் என்னைய கூட்டிகிட்டு போனேன்.
இல்லை.
இவன் வந்து அங்கே மேலே வரைக்கும் நீ போனேல, நான் அது வரைக்கும் வரமாட்டேன்ட்டேன்.
ஆமாம், வீடியோ ரொம்ப லென்த்தாக போகணுன்னு பார்த்து கட் பண்ணிட்டேன்.
ம் அப்புறம் எனக்கு அந்த ஓட்டைக்குள்ளே உட்காந்து குளிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சா, அதனால் ஏய் அங்கே கூட்டிகிட்டு போடா அப்படின்னேன். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனோம். ஆனால் அங்கே நல்லா இருந்துச்சு. எனக்கு அளவாக தண்ணி வந்துட்டு இருந்துச்சு.
ம்.
நான் வரேன்னு தெரிஞ்சு அந்த அண்ணனுங்கெல்லாம் சரி குளிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க டீசெண்டாக வேறு லெவலு. அப்புறம் நான் உள்ளே போயிட்டேன். அவங்க வந்துட்டு அங்கிட்டு போய் குளிக்க போயிட்டாங்க. இப்போ விஜய் உள்ளே வந்துட்டேன். அப்புறம் வந்தப்புறம் நான் நல்லா செட்டில் ஆகிட்டேன்.
நல்லா இருந்துச்சுங்க. ஏதோ ஒரு குகைக்குள்ள அது மேலே இருந்து தண்ணி விழுகிற மாதிரி இருந்துச்சு.
ம் ஆ அச்சோ அந்த அண்ணன் இந்த அண்ணன் தள்ளி விட்றாங்க பாவம். இந்தா நான் உட்காந்துட்டேன், நல்லா இருந்துச்சு. விஜய் எனக்குன்னு ஒரு செஞ்சு வச்சுருக்காங்கடா அப்படின்னு விஜய் கிட்ட. இது வந்து இயற்கையாகவே இருக்குது போல இருக்குது இந்த ரவுண்டு.
ம் எப்படி வேணுமா அதெல்லாம்?
ஓகேவா? ம் என்னன்னு தெரில. அப்புறம் ரொம்ப குளிர்ச்சா, சரி வா போகலாம் அப்படின்னு. இங்கே இப்போ பாருங்களேன், நான் கீழே இறங்கி வருவேன் பாருங்கள். கீழே இறங்கி வந்ததும்
அப்படியே படுத்துருவா.
இல்லை இல்லை படுக்கலாம் மாட்டேன், நீ ஓவராக போயிட்டோம்.
படுப்படி பைத்தியக்காரி.
அப்படியா?
ஆ
அதுக்கு ஞாபகம் இல்லைடா. அப்புறம் இங்கிட்டு கூடி வரும்போது ஒரு வெள்ளம் கணக்காக ஓடும் அருவி, பயங்கரமாக ஓடும்.
ஆ
அதில் இறங்கலான்னு சொல்லிட்டு இருந்தேல்ல நீ?
ஆமாம்,
ஆமாம், படுத்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
கீழே கீழே கல்லாக இருக்குன்ட்டு நாங்கள் நடந்து சைடு வந்துட்டோங்க.
ஆ ஒரு அண்ணனை குதிக்க சொன்னேன். அந்த அண்ணா வந்து குதிச்சு காமிச்சாங்க. அண்ணா நீங்கள் ஒரு நிமிஷம் குதிங்க, நான் இந்த இப்போ வந்துட்டு இருக்கிறேன்னா இப்போ பாருங்க, இந்த சைடு ஒரு அருவி மாதிரி பேய் மாதிரி போகும் அந்த அருவி.
பைத்தியக்காரி, அந்த தாண்டி போகுது. அதாண்டி அது ஜூம் பண்ணியிருக்காங்கடி, அந்த அக்கா ஜூம் பண்ணியிருக்காங்க.
அப்படியா? ஆஹா. அதுலேருந்து போ அந்த தெரியுதா தெரியுதா இதுலேருந்து போன்னு சொன்னான்.
ம்
நான் ஒரு அண்ணனை குதிச்சு காமிக்க சொன்னேன். அந்த அண்ணன் குதிச்சு காமிச்சாங்க. வேணாங்க கை கால்லாம் அடிப்படுது அப்படின்னு சொன்னாங்க. உடனே விஜய்கிட்ட சொன்னேன், ஏ வாடா அங்கே போய் குதிக்கலாம்டா, வாடா வாடான்னு. இவன் வந்துட்டு வேணாண்டி வாடி இப்படியே போகலாம் இப்படியே போகலான்னு. ஆனால் அவன் ஃபஸ்ட்டு நீ குதிச்சல, நிறைய டைம் குதிச்சல நீ.
ம் ஐயோ எங்க அந்த பாறை சரியாக வழுக்குதுங்க.
அதனால விஜய் சொன்னான் வேண்டாம் அது ரொம்ப அடிபடும். ஆமாம் ரொம்ப வழுக்குது,
வழுக்கி டம்முன்னு எனக்கெல்லாம் சரியான அடி மூஞ்சில் சொத்து சொத்துன்னு வாங்கிட்டேன்.
நடக்க முடியல. அது மட்டும் குளிர் வேற எனக்கு கிடுக்கிடு.
இப்போ பாருங்க, வேணி சரியான அல்டிமேட் பண்ணுவா.
ஏ போடா அங்கிட்டு, அது வழுக்குது, நான் என்ன பண்ணுறது.
இப்போ பாருங்க
இவன் சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு சொன்னான். நான் சரி போவோம் கிளவியான்ட்டு
ஒரு வழியாக குளிச்சாச்சுங்க.
விழுந்துட்டா.
மணிக்கு பத்து.
வேறு லெவலில் இருந்துச்சு அல்டிமேட்டாக.
குளிர் சரியான குளிர் தண்ணி.
ஆமாம், ஐஸாக எப்படி ஃப்ரீசரில் ஃப்ரீசரில் எப்படி ஐஸ் கட்டி வச்சுருந்தா எப்படி மேலே ஊற்றினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு பார்த்துக்கோங்க.
எனக்கு பாருங்க கையே மரத்து போச்சு.
சரியாக பாறை வலிக்கு விட்டு தண்ணி இருக்குது.
இந்த விஜய்க்கு ரெடி.
அடி இங்கே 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 இந்த தெரியுதா இந்த அடி வலிக்கு விட்டு சப்புன்னு விழுந்துருச்சு பார்த்துக்கோங்க. கையிலலாம் அடி. ஆளை வந்து
இவன் கீழே நின்று குளிக்காம மேலே உச்சிக்கு போறான்.
நல்லா இருந்துச்சு குளிக்கிறது. அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம், அப்லோட் பண்ணியிருப்போம், பார்த்துருப்பீங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆல் வச்சுருங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் வச்சுங்க.
உங்கள் ஆயிரம் ரூபா கண்டிப்பாக கொடுங்க.
உங்க ஆதரவை கண்டிப்பாக எனக்கு கொடுங்க. பாய்.
பாய்.